அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பயணமானது மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளை திருத்தலம், காற்றாடி மலை, ஆரல்வாய்மொழி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவிலிருந்து 16 கிலோமீட்டர் அந்த பக்கத்தில் இருக்குது. வாங்க போகலாம். இந்த இடத்துலேருந்து ரைட் சைடில் போயிடணும். இதில் ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளாடி போயிடணும் பாருங்கள். இதுலேயே திரும்பவும் ரைட்டில் வந்து இதுதான் அந்த நுழைவாயில், அந்த ஏரியாவுக்கு வந்துட்டோம். இதில் வந்து முதல்ல வந்து ஒரு சிற்றாலயம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இப்போ பார்ப்பது இது வந்து சிலுவை கோபுரம். இதுதான் அந்த சிற்றாலயம். யாரால் நிறுவப்பட்டது, எந்த ஆண்டு, அதெல்லாம் இங்கே கல்லில் செதுக்கி வச்சுருக்காங்க. பார்க்க வேண்டிய இடங்களின் ரூட் மேப்பானது இங்கே வச்சுருக்காங்க. அதை பார்த்து நம்ம அங்கே போயிடலாம் ஒவ்வொரு இடத்திற்கும். இதுதான் அந்த சிற்றாலயம். இந்த சிற்றாலயத்திற்குள்ளாடி நாம் சென்று அங்கே பாருங்கள், நிறைய ஓவியங்கள். தேவசகாயம் பிள்ளை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகளை இங்கே நல்ல ஒரு ஓவியமாக வரைந்து வச்சிருக்காங்க. இந்த இடத்தை வந்து இரட்டை திருத்தலம் என்றும் சொல்கின்றார்கள்.
இந்த பீடத்தின் லெஃப்ட் சைடில் தேவசகாயம் பிள்ளை அவர்களின் சொரூபமும், ரைட் சைடில் வியாகுல அன்னையின் சொரூபமும் வைத்திருக்கிறார்கள். இதுதான் கேப்டன் நுழைவாயில். இந்த படிக்கட்டு வழியாக நாம் மேலே செல்வோம். இதில் லெஃப்ட் சைடும் வழி இருக்குது, ரைட் சைட்லேயும் வழி இருக்குது. நம்ம முதல்ல வந்து இந்த லூர்து மாதா கெபின்னு சொல்லுவாங்க, அதை பார்த்துவிட்டு அடுத்த இடத்திற்கு போவோம். இதுதான் லூர்து மாதா கெபி. இதுக்கு லெஃப்ட் சைடில் வந்து அந்த புனிதர் வீழ்ந்து கிடந்த இடம், இந்த இடம் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த புனிதர் வீழ்ந்து கிடந்த இடம். இந்த படிக்கட்டு வழியாக நாம் மேலே செல்லும் பொழுது இரண்டு பக்கமும் அடுத்து பிரிந்து செல்கிறது. இதில் முதல்ல வந்து இங்கேருந்து ரைட் சைடில் நம்ம போவோம். இதுதான் அங்கே இந்த வழி தான் கண்ணீர் பாறை. முதல்ல வந்து கண்ணீர் பாறை பார்த்துவிட்டு அடுத்த இடத்திற்கு செல்வோம். இந்த கண்ணீர் பாறையின் பக்கத்தில் இருக்கிற ஒரு பாறையில் உலக இரட்சகர் சிலையானது நிறுவப்பட்டுள்ளது. இதுதான் அதுக்கு அடி கீழ் பகுதியில் தான் இந்த கண்ணீர் பாறையானது இருக்கிறது.
இதிலிருந்து திரும்பி நாம் லெஃப்ட் சைடில் இருக்கிற படிக்கட்டு வழியாக மேலே செல்வோம். இந்த படிக்கட்டுகள் வழியாக நாம் மேலே ஏறி செல்கின்ற பொழுது இதிலிருந்து லெஃப்ட் சைடில் திரும்பவும் படிக்கட்டுகள் மேலே இருக்குது பாருங்கள். தேவசகாயம் பிள்ளை சுடப்பட்ட இடம் இதுதான். அந்த இடத்துல நினைவாக கல்லில் செதுக்கப்பட்ட சிலுவையானது வைத்திருக்கிறார்கள். இந்த பாறையின் மேல் தேவசகாயம் பிள்ளையின் சொரூபம் வைத்திருக்கிறார்கள். தேவசகாயம் பிள்ளை அவர்கள் ஜெபித்த இடம். இதுதான் அந்த பகுதி. இனி நாம் பார்ப்பது சிலுவைநாதர் குருசடி. இங்கிருந்து அடுத்து இனி நாம் பார்க்க இருப்பது பாடுகளின் சுவர். இந்த இடத்தில் தேவசகாயம் பிள்ளை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்டனையானது கல்லில் செதுக்கி வைத்துள்ளார்கள். அதை தான் நான் இப்பொழுது பார்க்கிறோம். இங்கே தியான மண்டபம் மாதிரி சிறிது செய்துள்ளார்கள். இங்கு இது ஒரு கொடிமரமும் வைத்திருக்கிறார்கள். இது அவர் கால் ஊன்றிய இடம், அதில் தடமாக தெரிகிறது.
இங்கே இருந்து கீழே பார்ப்பதற்கு நல்ல அழகாக இருக்கிறது. திரும்பவும் கீழே வந்து மறு சைடு வழியாக நாம் செல்கின்றோம். இங்கு ஒரு பெரிய கல் குருசு வைத்திருக்கிறார்கள். பாதை தியான காட்சிகள் இங்கு சிலையாக வடிக்கப்பட்டுள்ளது. இனி நாம் பார்ப்பது தேவ கோபுரம். இது சிலுவை பாத தியான காட்சிகள் பல இடங்களில் சிலையாக செதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. தத்ரூபமாக இருக்கிறது. திரும்பவும் படிக்கட்டுகளில் வழியாக நாம் ஏறி சிலுவை தியான காட்சிகளை பார்ப்போம். இயேசுநாதர் முதலில் சிலுவை சுமந்து கொண்டு விழுகின்ற காட்சி. இயேசு தன் தாயை சந்திக்கிற காட்சியானது சித்தரிக்கப்பட்டுள்ளது. சிலுவையை சுமக்க சீமோன் பேதுரு உதவி செய்கின்ற காட்சி. இயேசுவின் முகத்தை வெரோனிகா துடைக்கும் காட்சியானது. சிறிது தூரம் நடந்து சென்ற பிறகு இயேசு இரண்டாம் முறை சிலுவை சுமந்து கீழே விழும் காட்சி. எருசலேம் மகளிருக்கு இயேசு ஆறுதல் கூறும் காட்சியானது.
திரும்பவும் சிறிது தூரம் நடந்து சென்ற பிறகு இயேசு சிலுவை சுமந்து கீழே விழும் மூன்றாவது இடமானது சித்தரிக்கப்பட்டுள்ளது. சிறிது தூரம் நடந்து சென்று இந்த இயற்கை அழகை மேலிருந்து கீழாக பார்த்துக்கிட்டு அப்படி நடந்து சென்றுட்டே இருப்போம் அடுத்த இடத்திற்கு. இயேசுவின் ஆடைகளை களைகிற காட்சியானது செதுக்கப்பட்டிருக்கிறது. திரும்பவும் சிறிது தூரம் நடந்து சென்று அடுத்த இடத்திற்கு வருவோம். இயேசுவை சிலுவையில் அறையும் காட்சியானது. அடுத்த இடத்தில் இயேசுநாதர் சிலுவையில் உயிர் விடும் காட்சியானது. இங்கு சிறிது இந்த இயற்கையை ரசிப்போம். என்ன அழகாக இந்த இடங்கள் இருக்கிறது பாருங்க. ஒரு பாறையின் மேல் ஒரு அழகான ஒரு மரம் வளர்ந்துருக்கு பாருங்க. இந்த இடம் இயற்கை ரொம்ப அதிகமாக இருக்கு, பார்ப்பதற்கு ரொம்ப அருமையாக இருக்குது. திரும்பவும் படிக்கட்டுகளின் வழியாக சிறிது மேலே செல்வோம். இந்த இடத்தில் இயேசுவின் உடலை தாய் மரியாள் மீது வைத்திருக்கும் காட்சி. இன்னும் சிறிது தூரம் படிக்கட்டுகளின் வழியாக மேலே செல்வோம். இயேசுவை கல்லறையில் அடக்கும் காட்சி.
இந்த மலையின் மேலிருந்து இந்த அழகை பாருங்கள். ஆரல்வாய்மொழி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயின் நிற்கி பாருங்கள். திரும்பவும் இந்த படிக்கட்டுகள் வழியாக கீழே இறங்கி வேணும்.
திரும்பவும் நாம் கீழ் பகுதிக்கு
வருவோம். அந்த படிக்கட்டு இந்த இடத்துல தான் மணி அடித்தான் பாறை இருக்குது. அதையும் பார்ப்போம். இந்த படிக்கட்டுகளின் வழியாக மேலே ஏறணும். நாமும் ஒரு சிறு கல்லை எடுத்து தட்டி பார்க்கலாம். இதுதான் சிலுவைநாதர் குருசடி. இங்கே வேண்டுதலுக்காக துணியெல்லாம் வச்சிருக்காங்க. இதுதான் இங்கே வேண்டுதல் போல இருக்கிறது. இங்கே ஒரு பெரிய பைபிள் வச்சுருக்காங்க. கல்லில் செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த படிக்கட்டுகளின் வழியாக நாம் கீழே வருகிறோம். இது கீழே இருந்து பார்க்குற அந்த வியூ.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும், எல்லோரையும் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே, உங்களுள் ஆசி பெற்றவர்
இங்கே பாருங்கள் ஒரு அசிங்கத்தை. இந்த இதில் கூட அவங்க பேரை அடித்து வச்சுருக்காங்க. இப்படி கடவுளும் நம்ம தலையிலெல்லாம் ஒரு பேரை நெற்றியில் அடித்து வச்சுருந்தா எப்படி இருந்திருக்கும்?
எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே,
இந்த மலையின் அடிவாரத்தில் டீ ஸ்நாக்ஸ் கடையும் இருக்குது. இங்கே எல்லா பொருட்களுமே இருக்கிறது. அதன் பக்கத்தில் இது மாலை நேர தியானம் கேட்குறது. இந்த இடத்துல வந்து ஜெபமாலை, சொரூபங்கள், வேத புத்தகங்கள் எல்லாம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.